நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
இந்திய கடல் எல்லைக்குள் மீன்பிடித்த பர்மா மீனவர்கள் 4 பேர் பாய்மர படகுடன் இந்திய கடற்படை அதிகாரிகளால் கைதான நிலையில் நாகை கடலோர காவல் குழும போலீசாரிடம் ஒப்படைப்பு. விசாரணைக்கு பின்னர் சென்னையில் உள்ள பெருநகர மாஜிஸ்திரேட் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவார்கள் என தகவல். கடந்த 18 தினங்களுக்கு முன்பு பர்மாவில் இருந்து 4 மீனவர்கள் பாய்மர படகுடன் மூலம் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றுள்ளனர். இந்நிலையில் நாகப்பட்டினத்திற்கு கிழக்கே சுமார் 40 கடல் மைல் தொலைவில் நேற்று மதியம் அவர்கள் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அங்கு ரோந்து பணியில் இருந்து இந்திய கடற்படை அதிகாரிகள் இந்திய கடல் எல்லை பரப்பிற்குள் பாய்மர படகு ஒன்று நிற்பதைக் கண்டு சந்தேகித்து விசாரணை நடத்தினர். தொடர்ந்து பர்மா மீனவர்கள் 4 பேரை கைது செய்த இந்திய கடற்படை அதிகாரிகள் இன்று நாகைக்கு அழைத்து வந்தனர். மியான்மர் மீனவர்களை கைது செய்து C-436ல் அழைத்து வரும் கடலோர காவல்படை துணை தளபதி கணேஷ், கடலோர காவல்படை காரைக்கால் நிலைய தளபதி சௌமே சண்டோலா முன்னிலையில் நாகை மாவட்ட கடலோர குழும ஆய்வாளர் ரமேஷ்குமாரிடம் ஒப்படைத்தார். நாகையிலிருந்து சுமார் ஒரு கடல் மைல் தூரத்தில் அவர்கள் ஒப்படைத்த நிலையில் விசைப்படகு மூலம் நாகையில் உள்ள பயணியர் நாணயத்திற்கு அழைத்து வரப்பட்டன. அங்கு நாகை கடலோர காவல் நிலையத்தில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு இந்தியாவின் கடல்சார் மண்டலங்கள், அதாவது அந்நிய கப்பல்கள் மூலம் மீன்பிடித்தல் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு சென்னையில் உள்ள பெருநகர மாஜிஸ்திரேட் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவார்கள் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. புயல் சின்னத்தால் கடலில் ஏற்பட்ட காற்றின் வேகம் காரணமாக மீனவர்கள் தத்தளித்தபடி இந்திய கடல் எல்லை பரப்பிற்குள் வந்தார்களா அல்லது எல்லை தாண்டி மீன்பிடிப்பதற்காக வந்தார்களா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்ற கோணத்திலும் விசாரணை நடைபெறுகிறது. கைதான 4 மீனவர்களும் பர்மீஸ் மொழி மட்டுமே பேசுகின்றனர். வேறு மொழி தெரியாததால் தற்பொழுது வரை சைகையில் மட்டுமே அவர்களால் விவரம் கூற முடிகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.